பாருங்க சார், அதாவது அந்த டாக்ஸ் வந்து கண்டிப்பா உங்ககிட்ட ஏதாவது ஒரு டைம் பாசமா இருந்திருக்கும். நீங்க அந்த ஒரு டைம் அதை மிஸ் பண்ணதுனாலதான் உங்களுக்கு அந்த பாசம் என்ன, அன்பு என்ன, காதல் என்னன்னு உங்களுக்கு தெரியல சார்.
ஆ.
ஆ தெரியும் தெரியும், அவனுங்க பாசம்லாம் எனக்கு தெரியும்.
என்ன
வாரத்துல ஆறு நாள் நான் வந்தேன்னு வச்சுக்கலாம், சுத்தி நின்றுட்டு என்ன விட மாட்டேங்குது. இப்படி கொல கொலன்னு குலைக்குது. என் வண்டி, நான் வண்டியில போனா வண்டியை தொடர்ந்து ரெண்டு கிலோமீட்டர் வரான் பின்னாடியே. அதுவே ஞாயிற்றுக்கிழமை கருப்பு கலர் கவரை பார்த்துட்டான்னு வச்சுங்களேன், சுத்தி சுத்தி வரான் காலை சுத்தி சுத்தி வரான். கவரை வீட்டுக்குள்ள வச்சுட்டு வெளில வந்தா குலைக்கிறான். அப்ப மட்டும் எப்படி அந்த பாசம் வருதுன்னு தெரியல அவனுக்கு. வச்சுக்கிறான் அவனை வச்சுக்கிறான் அவனு.
சார் நீங்க சொல்றது உங்களுக்கு மட்டும்தான் சார் பிரச்சனையா இருக்கு. இப்ப எங்களுக்கெல்லாம் நாங்க என்ன சும்மாவா இருக்கோம்?
ம்.
நாங்களும் வெளியில போறோம் வர்றோம், எங்களுக்கும் ஆயிரம் வேலை இருக்கு, எங்களுக்கெல்லாம் இந்த இஷ்யூஸ் வரலையே சார்.
ஆ.
அப்படியா சார்?
ம் நான் சமூக ஆர்வலர்.
சார் என்ன சார் வேலை பாக்குறீங்க? சமூக ஆர்வலர்.
ம் மார்னிங் எந்திரிச்சோடனே ஒரு ரீல்ஸ் எக்ஸசைஸ் யோகா பண்ற மாதிரி ஒரு ரீல்ஸ், அப்புறம் அப்புறம் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு கொஞ்சம் ஏதாவது கொடுக்குற மாதிரி ஒரு ரீல்ஸ், அப்புறம் மதியானம் ஒரு vlog, evening வந்து ஏதாவது ஒரு கோவில், அப்புறம் மறுபடியும் நைட்ல வந்து ஃபுல் ஆல் ஓவர் எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு எல்லாருக்குமே நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
சமூக ஆர்வலர் என்ன சார் பண்ணுவீங்க? ஆ ம்
வீடியோ, இன்ஸ்டாகிராம், கோவில் இதான் நம்ம
கோயிலுக்கெல்லாம் போறீங்களா சார்? எப்படி சார் போயிட்டு வரீங்க?
சார். எப்பயாவது போவோம் சார், கார் இருக்கு, அதனால அப்படியே போயிட்டு இருக்கோம். நாங்கள் கார்ல போறதுனால தான் உங்களை சேஃபா பார்த்துக்கிட்டே போறோம்
அதானே கார்ல போற நீ சேஃபா பாத்துட்டு போயிடுவ, ரோட்ல நடந்து போற எங்களுக்கு தானே சேஃப்டி தேவைப்படுது.
sir. I sir we don't care about that sir.
உனக்கு என்ன
ம்.
Sir உங்க பிரச்சனை நீங்க தயவு செய்து குழந்தைங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க.
ஆ.
சார்? அதை தான் சார் நாங்களும் சொல்றோம். எங்க பிரச்சனை நாங்க தான் சார் பேசுறோம், எங்களுக்கு தான் பிரச்சனையா இருக்கு. அப்ப நாங்க தான் அதுக்கு பேச முடியும். நீங்க எதுக்கு பேசுறீங்கன்னா கேக்குறோம் நீங்க. இது மட்டும் இல்ல, அந்த நாய் நைட்ல வந்து தூங்க விட மாட்டேங்குது, வா வான்னு அழுவுது.
நீங்க
வண்டி குறுக்க, என் ஃப்ரெண்டு குறுக்க வண்டியில விழுந்து என் ஃப்ரெண்டுக்கு ஃபிராக்சர் ஆயிடுச்சு சார்.
அப்பா அவனுக்கு ஒன்றும் ஆகல, டாக் ஒன்றும் ஆகல, டாக் ஒன்றும் ஆகல.
யாரு டாக் ஒண்ணு அவன் ஒரு கையா போயிடுச்சுன்னு இருக்கான்.
சார் முதல்ல கத்தி கத்தி பேசாதீங்க சார். குழந்தைங்க பாவம் சார்.
ம் ஆமா நீங்க போங்க சார், அவங்க தூங்குற டைம் டிஸ்டர்ப்.
குழந்தைங்க பாவமா? அம்மா உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுமா. நீங்க என்னைக்கு இதெல்லாம் அவஸ்தைப்படுறீங்களோ அன்னைக்கு மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். வாங்க, ஒரு நாள் கடி வாங்குவீங்க, அப்ப பாத்துக்கிறேன்.
லட்சுமி மேடம், அதாவது இந்த உலகத்துல ஜீவராசிகள்ல வாழ விடணும் மேடம்.
ஆ.
இவங்கள மாதிரி ஈவே இறக்கற்ற ஜென்மங்கள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த நாட்டுல எல்லா அக்கிர அநியாயங்களும் நடக்குன்றது, சரிங்களா?
எப்படித்தான் இப்படி இருக்காங்களோ தெரியல சார்.
ஆமா. ம் சரி, நீங்க சாப்பிட்டீங்களா நைட்டு?
ஆ சாப்பிட்டேன் சார்.
என்ன என்ன?
காடை பிரியாணி கேட்டா அவர் கௌதாரி பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரு சார்.
ஐயோ ஷிட். சரி சரி, எங்க வீட்லயே இப்படிதான் சிக்கன் கேட்டேன், மட்டன் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே மேடம், பாப்போம் மேடம், bye, good night.
சரி. ம். Okay sir. ம்.